புழல் சிறையிலிருந்து நிபந்தனை ஜாமீனில் வெளியே வந்த கஸ்தூரியை பிராமண சங்கத்தினர் பெரும் திரளாக சென்று வரவேற்றிருக்காங்க. அதையடுத்து மீடியாக்களை சந்தித்து திராவிட கட்சிகளுக்கு எதிராக ஆவேசமா பேசிய கஸ்தூரி விரைவில் ஒரு பிரதான கட்சியில் சேரப்போவதாகவும் பரபரப்பு செய்தி ஒன்று வெளியாகியிருக்கு. அது குறித்த ஒரு தகவலை இந்த பகுதியில் பார்க்கலாம்.
தெலுங்கு பெண்களை அவதூறா பேசிட்டதா சொல்லி நடிகை கஸ்தூரி மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்த நிலையில அவருக்கு நவம்பர் 27ஆம் தேதி வரைக்கும் நீதிமன்ற காவல் கொடுக்கணும்னு தீர்ப்பு வழங்கப்பட்டது. ஆனா சிறையில் இருந்து 2 நாளில் வெளியே வந்திருக்கிறார் கஸ்தூரி. நேற்று காலை வெளியே வருவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில அவருக்கான பிணைய பத்திரம் கொடுப்பதில் தாமதம் ஏற்பட்டதால் மாலை 5 மணிக்கு புழல் சிறையிலிருந்து வெளியே வந்தார் கஸ்தூரி. அப்போது அவருக்கு அவரது ஆதரவாளர்கள் சால்வை அறிவித்து வரவேற்றுள்ளார்கள். அதோடு மக்கள் தலைவி கஸ்தூரி வாழ்க அப்படின்னு கோஷமும் எழுப்பியிருக்காங்க. அதையடுத்து மீடியாக்களை சந்தித்த கஸ்தூரி, ஆந்திரா தெலுங்கானா மக்களுக்கு மிகுந்த நன்றி, புழல் சிறையில் என்னை நன்றாக நடத்தியவர்களுக்கு நன்றி, முக்கியமா சிறிய குரலாக இருந்த என்னை சீரும் புயலாக மாற்றிய அத்தனை பேருக்கும் மிகப்பெரிய நன்றி அப்படின்னு ஆவேசமா பேசியிருக்கிறார் கஸ்தூரி. அவர் இப்படி பேசியிருப்பதை அடுத்து இனிமேல் ஆளும் திமுகவுக்கு எதிராக ஏதேனும் அரசியல் கட்சியில சேர்ந்து திராவிட அரசியலுக்கு எதிராக பெரிய அளவில் அவர் குரல் கொடுப்பார். குறிப்பா பாஜகவில் கஸ்தூரி இணைவதற்கு அதிக வாய்ப்பு இருப்பதாகவும் அரசியல் வட்டாரங்களில் ஒரு செய்தி வெளியாயிட்டு வருது.
கடந்த 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு அரசியல் கட்சி தொடங்கி தேர்தலை சந்திக்க இருந்தார் ரஜினிகாந்த். அப்போது ரஜினியை மிக கடுமையாக விமர்சித்து வந்தார் நாம் தமிழர் கட்சியின் சீமான். ஆனால் அப்படி ரஜினி விமர்சித்த அவர் நேற்று போயஸ் கார்டன் இல்லத்தில் அவரை சந்தித்திருக்கிறார். இந்த சந்திப்பின் பின்னணியில் ஒரு மிகப்பெரிய அரசியல் இருப்பதாக கூறப்படுது. அது குறித்த ஒரு சீக்கிரட்டை இந்த பகுதியில் பார்க்கலாம்.
நடிகர் ரஜினிகாந்த் அரசியல் கட்சியை தொடங்குவதாக இருந்தப்ப அவரை மிக கடுமையாக விமர்சனம் செஞ்சுட்டு வந்தவர் தான் நாம் தமிழர் கட்சியின் சீமான். குறிப்பா இன்னொரு மண்ணை சேர்ந்தவர் எப்படி என் மண்ணை ஆள நினைப்பது என்று ரஜினிக்கு எதிராக பெரிய அளவுல முழக்கமிட்டு வந்தார் சீமான். ஆனா நேத்து அதே ரஜினிகாந்த் போயஸ் கார்டன் உள்ள அவரது வீட்டுக்கு போய் நேர்ல சந்திச்சிருக்கிறார் சீமான். இதுக்கு முக்கிய காரணம் அரசியல் தான். விஜய் எப்ப கட்சி தொடங்கினாரோ அப்போதிருந்து சீமான் கட்சியில் உள்ள தொண்டர்களும் நிர்வாகிகளும் அவர் கட்சியில் இருந்து விலகி விஜய் கட்சியில் சேர்ந்துட்டு வராங்க. இதனால வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் அவருக்கு பெரிய அளவில் பின்னடைவு ஏற்படும் சூழல் ஏற்பட்டிருக்கு. அதனாலதான் ரஜினியுடன் நெருக்கத்தை கடைபிடிச்சா அவரோட ரசிகர்கள் தன்னை ஆதரிப்பாங்க அப்படின்னு சீமான் ஒரு அரசியல் கணக்கு போடுறதா சொல்லப்படுது. எப்பவுமே ரஜினி விஜய் ரசிகர்களிடையே கடுமையான மோதல் இருந்துட்டு வருவதால் ரஜினி ரசிகர்கள் கண்டிப்பாக விஜய்க்கு ஆதரவு கொடுக்க மாட்டாங்க. அதனால நம்ம விஜய்க்கு எதிராக அரசியல் செய்தா ஒட்டுமொத்த ரஜினி ரசிகர்களும் தன் பக்கம் திரும்பி விடுவாங்க அப்படின்னு சீமான் நினைக்கிறார். அதனாலதான் ரஜினிகாந்தை மிக மோசமான முறையில விமர்சனம் செய்துட்டு வந்த சீமான் இன்றைக்கு தன்னுடைய அரசியல் ஆதாயத்திற்காக அவரை நேர்ல போய் சந்திச்சு ஒரு பப்ளிசிட்டி ஸ்டண்ட் அடித்திருக்கிறார். இப்படி ரஜினியை சீமான் சந்திச்ச புகைப்படங்கள் வெளியான பிறகு கடந்த காலங்களில் ரஜினியை இவர் எப்படியெல்லாம் விமர்சனம் செய்தார், எப்படியெல்லாம் பேசினார் அப்படிங்கிற வீடியோக்களை சோசியல் மீடியாவில் பலரும் வெளியிட்டு வராங்க. குறிப்பா ரஜினியோட ரசிகர்களே இந்த சந்திப்புக்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வராங்க. அதனால ரஜினி ரசிகர்கள் ஒட்டுமொத்தமா தன் பக்கம் திருப்பிடலான்னு நினைக்கும் சீமானுக்கு எதிர்பார்த்த மாதிரி நன்மை கிடைக்காது போல தெரியுது. அவங்க எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வர்றதை பார்த்தா ரஜினி ரசிகர்கள் கண்டிப்பாக சீமானை ஏற்க மாட்டாங்க அப்படிங்கறது நல்லா தெரியுது. ஆனாலும் இந்த அளவுக்கு விமர்சனம் செய்த ஒருத்தரை அவர் வீடு தேடி போய் சந்திக்கிற அளவுக்கு இந்த அரசியல் சீமானை மாத்தி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும்.
விஜய் தனது கட்சியின் மாநாட்டை நடத்தியதிலிருந்து அடுத்தடுத்து அவருக்கு 3 அதிர்ச்சி செய்திகள் வந்து அவரை நிலை தடுமாற வச்சிருக்கு. இதனால் கட்சியின் நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் அறிவுரை வழங்கும் வகையில் ஒரு அவசர சுற்றறிக்கையை அனுப்பியிருக்கிறார். இது சம்பந்தமா கூடிய சீக்கிரமே தமிழக வெற்றிக்கழக அலுவலகத்துல ஒரு ஆலோசனை நடைபெற இருக்குதான். அதன் பின்னணி குறித்த ஒரு தகவலை இந்த பகுதியில் பார்க்கலாம்.
நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகத்தை தொடங்கின பிறகு அவர் தனித்து போட்டியிடுவாரா, இல்லை கூட்டணி அமைத்து போட்டியிடுவாரா, அதுவும் இல்லை அதிமுக போன்ற கட்சிகளோட கூட்டணியில் இணைந்து போட்டியிடுவாரா என்று அவரை பற்றி யூகத்தின் அடிப்படையில் பல்வேறு விதமான செய்திகள் வெளியாயிட்டு வருது. இந்த நேரத்துல நேற்று முன்தினம் அதிமுகவின் மாஜி அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் வெளியிட்ட ஒரு செய்தி தவெகவை குறிவைத்து பேசப்பட்டதா அரசியல் வட்டாரங்கள்ல சொல்றாங்க. முக்கியமா அதிமுகவுடன் கூட்டணி வைக்க விஜய் கோடிக்கணக்கில் டீல் போட்டதாகவும் அதனாலதான் அவங்களோட கூட்டணி ஓகே ஆகல அப்படிங்கிற ஒரு தகவலும் ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு விஜய் அரசியல் கட்சியை தொடங்கியதிலிருந்தே அவரை பற்றி பல்வேறு விதமான செய்திகள் ஊடகங்கள்ல வைரல் ஆகிட்டு வருது. குறிப்பா விஜய் அரசியலுக்கு வந்தப்போ அவரை பெருமையா பேசிட்டு வந்த சீமான் இப்போ விஜய்க்கு நேரெதிராக திரும்பிட்டாரு. விஜயால தன்னுடைய கட்சி அழிந்து போகும் அப்படிங்கிற பயம் அவருக்கு வர தொடங்கிடுச்சு. அதோட அதிமுக திமுக என்ற இரண்டு திராவிட கட்சிகளுக்கும் கூட தங்களோட வாக்கு வங்கிய விஜய் பிரிச்சிடுவாரோ அப்படிங்கிற பெரும் பயம் ஏற்பட்டிருக்கு. இப்படியான நிலையில கட்சி அடுத்த கட்டத்திற்கு கொண்டு போகும் வேலைகள்ல இப்போ ஈடுபட்டு வர்றார் விஜய். ஆனா அவரது கட்சியை சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள் அடுத்தடுத்து மரணம் அடைந்து விஜய்க்கு எதிர்பாராத அதிர்ச்சியை கொடுத்திருப்பதால தமிழக வெற்றி கழக வட்டாரங்கள்ல சொல்றாங்க. குறிப்பா கடந்த மாதம் தவெக மாநாட்டில் கலந்து கொண்ட புதுச்சேரி மாநில நிர்வாகி ஒருவர் மாரடைப்பால் உயிரிழந்தார். அதன் பிறகு விஜய் கட்சி மாநாட்டுக்கு திருச்சியிலிருந்து காரில் வந்த இளைஞரணி தலைவர் சீனிவாசன் என்பவர் விபத்தில் உயிரிழந்தார். இப்படி அடுத்தடுத்து இரண்டு அதிர்ச்சி செய்திகள் விஜய்க்கு வந்த நிலையில மதுரை தெற்கு மாவட்ட தமிழக வெற்றி கழகத்தோட இளைஞரணி தலைவர் ஆனந்த் என்பவர் இருசக்கர வாகனத்தில் போகும்போது ஏற்பட்ட விபத்தில் நேற்று உயிரிழந்திருக்கிறார். இப்படி தனது ரசிகர் மன்றத்தில் முக்கிய பொறுப்புகளிலிருந்து அரசியல் கட்சி தொடங்கின பிறகு இளைஞரணி பொறுப்புகளை நியமிக்கப்பட்டவர்கள் அடுத்தடுத்து உயிரிழந்த சம்பவம் விஜய்க்கு பெரும் துயரத்தை கொடுத்திருக்கிறதாம். அதன் காரணமா கட்சி நிர்வாகிகள் தொண்டர்கள் அனைவருக்கும் ஒரு சுற்றறிக்கை அனுப்பியிருக்கிறார் விஜய். அதில் அனைவரும் தங்களது உடல் ஆரோக்கியத்தை நல்லபடியா கவனிச்சுக்கணும், குறிப்பா வாகனங்களில் செல்லும் போது பாதுகாப்பா போகணும் என்பது உள்ளிட்ட பல்வேறு அறிவுரைகளை கட்சியினருக்கு வழங்கி வருகிறார் விஜய்.
அந்த வகையில் ஒரு பக்கம் தனது கட்சியோட மாநாடு சிறப்பா நடந்தது அப்படிங்கிற மகிழ்ச்சியில் இருந்தாலும், இன்னொரு பக்கம் அடுத்தடுத்து கட்சி நிர்வாகிகள் மரணமடைந்து வருவது விஜய்க்கு பெரும் கவலையை கொடுத்திருப்பதா தமிழக வெற்றி கழக வட்டாரங்கள்ல பேசிக்கிறாங்க. இது ஒரு புறம் இருக்க, விஜய கடந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பே அரசியல் கட்சி தொடங்க சொன்னவர் தான் அவர் தந்தை இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகரன். அப்போது ரஜினி, கமல் ஆகிய 2 பேரும் அரசியலுக்கு வருவதா இருந்ததால விஜய் பின் வாங்கிட்டார். இதனால் அவருக்கும் அவர் தந்தைக்கும் இடையே சலசலப்பு ஏற்பட்டது. ஆனாலும் தற்போது விஜய் அரசியல் கட்சி தொடங்கி இருப்பதால அவர் தந்தையும் அவருக்கு சில ஆலோசனைகளை வழங்கிட்டு வரதா சொல்லப்படுது. இந்த நேரத்துல தமிழக வெற்றி கழக மாநாட்டில் விஜய் பேசியது குறித்து ஒரு பேட்டி அளித்திருக்கிறார் எஸ் ஏ சந்திரசேகரன். அதுல கட்சி மாநாட்டில் விஜயோட பேச்சு ரொம்ப ஆவேசமா இருந்தது. நானே இந்த அளவுக்கு பேசுவார் என்று எதிர்பார்க்கல. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய அரசியல்வாதி போன்று விஜய் பேசினார். சினிமாவில அவர் ஆவேசமா பேசி நடிச்சதை பார்த்திருக்கேன். அரசியல்ல அதுவும் முதல் மாநாட்டிலேயே அவர் இவ்வளவு ஆவேசமா பேசியிருப்பது இன்னும் போக போக மிகப்பெரிய அதிரடியான அரசியலை செய்ய போகிறார் அப்படிங்கிறத உறுதிப்படுத்தி இருக்கு. அதோட விஜயை பொறுத்த வரைக்கும் சினிமாவுல நிறைய சம்பாதிச்சிட்டார். அதனால அரசுல அவர் சம்பாதிக்க வரல, தமிழ்நாட்டு மக்களுக்கு சேவை செய்யணும் அப்படின்னு தான் வந்திருக்கிறார். குறிப்பா விஜயா தமிழ்நாட்டு மக்கள் முதல்வரா தேர்வு செஞ்சா தமிழ்நாட்டை மிகப்பெரிய அளவுல உயர்த்துவார். ஏழைகளே இல்லாத நிலையை உருவாக்குவார். விலைவாசி உயர்வை பெரிய அளவுல கட்டுப்படுத்துவார். அதனால தமிழ்நாட்டில் நல்லாட்சி வேணும், ஊழல் இல்லாத ஆட்சி அமையணும்னு நினைக்கிற அனைத்து மக்களுக்கும் விஜய்க்கு ஆதரவு அளிக்கணும். என் மகன் அப்படிங்கிறத விட அவர் ஒரு இளம் தலைவரா பார்க்கும்போது அரசுல பெருசா சாதிப்பார் அப்படிங்கிறது நல்லா தெரியுதுன்னு கூறியிருக்கும் எஸ் ஏ சந்திரசேகரன், விஜயை பொறுத்த வரைக்கும் ஜாதி மதத்திற்கு அடங்க மாட்டார். அவர் அனைத்து மக்களுக்குமான அரசியல் செய்ய போறார். அதனால அவர் மீது ஜாதி சாயத்தையோ மத சாயத்தையோ யாரும் பூச முடியாது. தன்னுடைய நிலைப்பாட்டை முதல் மாநாட்டிலேயே அவர் வெளிப்படுத்தி விட்டார். அந்த வகையில ஊழல் கபடதாரிகள்னு சொன்ன திமுகவுக்கு நேர் எதிர் அரசியல அவர் செய்ய போறாரு. திமுகவை வீழ்த்துறதே விஜயோட முதல் நோக்கமாக இருக்கு. அதுல கண்டிப்பா ஜெயிச்சு காட்டுவார்னு அந்த பேட்டியில் அவர் தெரிவித்திருக்கிறார்.